சென்னை விமான நிலையத்தில் நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான Kamal Haasan செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நன்றி, இந்த ஏற்பாடுக்கு நன்றி. யார் யோசிச்சாங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அமரன் படம் வந்து
ஆமா, அமரன் படம் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு.
எல்லா கேமரா பார்த்து
அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அழைப்பு
சார், எல்லா கேமரா
எனக்கு மத்திய அரசிடம் இருந்து வந்தது. அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்ப இந்த கமல் ராஜ்மோகன் வந்து எடுத்த படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்க எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற நிறைய அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் உங்களோட
உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறதா?
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணோம், நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை, எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க. நான் இப்ப போயிட்டு இருக்கிறது பிலிம் ஃபெஸ்டிவல்.
சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார். உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான இந்த சார் கொஞ்சம் நேரா பாத்துங்க சார். சார் கேமரா கொஞ்சம் பாருங்க சார். கேமரா பெரும்பாலுமே கேமரா இருக்கு.
சரி சரி சரி, ரைட். இப்ப நான் வந்து பிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் பிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதுல தயவு செய்து அரசியல்ல கலந்துட வேண்டாம். அதுலயும் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்? ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை. நன்றி.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.